ஃபுல்லாக எல்லா இடத்துக்கும் சுற்றி பார்த்தோம், இந்த இடத்துல தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டான். அதில் போட்டோம். இந்த பக்கமாக பெட்ரூம் போயிட்டு
இது பாளையஞ்செட்டிக்குளம் பஞ்சாயத்தில் உள்ள ஒரு வளர்ந்து வரும் நகர்ப்பகுதி. இந்த ஏரியாவில் நீரோட்டம், அதாவது பாறை அமைப்புங்கிறது வடக்கு ஒரு 25-30 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்கும். அதனால் வடகிழக்கு வட மேற்கை இணைச்சி முதல் ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு. இது 10 நிமிஷத்தில் உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட்டு கிடச்சிரும். இது 400 அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாடு வருது பாருங்கள், மீட்டரை இது பண்ணிடாம. அது தூரத்தில் தெரிகிறது மேலப்பட்ட மலை. இந்த நகர் பேர் என்ன பேர்?
இது டோபி காலனிம்பாங்க.
சரி சரி சரி. இது இடத்தினுடைய தெற்கு மூலையில் இது ரெண்டாவது ஸ்கேன். தென் கிழக்கு மூலையிலேருந்து தென்மேற்கு மூலை நோக்கி இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. கிழக்கு மேற்காக ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
சொன்னோம்னு
ஏன்னா இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு ஏறக்குறைய வடக்கு தெற்கு, வடக்கு 25-30 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் போயிட்டுருக்கோம்.
கேட்டேன், நீயே பார்த்து சுத்தமாக சுத்தமாக இருக்கா?
இது சார்னகிட்டுங்கிற மிக கடுமையான கடினப்பாறை, கருங்கல் பாறை வரும்.
நான் கூட கேட்க இல்லைன்னா எனக்கு வேண்டாம்னு
முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு என்ன சொல்லுதுன்னா, ஃபுல்லாக பாறை 25 அடியிலிருந்து அல்லது அதிகப்படி 40 அடி, அதுக்கு கீழே ஃபுல்லாக ஒரே கருங்கல் பாறை.
நம்ம வேண்டாம்னா வந்தது எனக்கு வந்து மாற்றி
மேலே உள்ள சிதைவு கொஞ்சம் இருக்குது, 40 அடி வரைக்கும் அதிகப்படி.
டேப் சாரு நான் இல்லை, அதில் அந்த பத்திரம் இல்லை வந்து நான் துபாக்கூர் பத்திரம் ரெடி பண்ண தான் ரெடி பண்ணி கொடுத்தேன்.
ஆனால் நீரோட்டங்கிறது இல்லை. நிலத்தடி நீர் வர வளமே அதில் இல்லாமல் இருக்குது.
அந்த வேலையை நான் பார்த்துட்டேன். இப்போ காலையில் வந்து வேறு போய் தான் இங்கே சர்வே நம்பர் வந்துச்சு.
இருக்கிறதுல லேசாக ஒரு ரொம்ப ரொம்ப லைட்டான ஒரு ப்ளூ கலர் அதில் மட்டும் அடையாளம் வச்சுருக்கோம்.
நம்ம ரெடி பண்ணலாம், போருக்கு நம்ம ரெடி பண்ணலாம்.
அது வடமேற்கு மூலையில் வருது அந்த பாயிண்ட்டு.
இவ்வளோ நேரத்தில் இவன் மாற்றி பேச விடல.
ஆனால் அது வீட்டுக்கு தேவையான தண்ணி கொடுக்காது. போர்வெல் போடும்போது புகையாக போக தான் வாய்ப்பு.
நம்ம டாக்டர் வேலைக்கு கேட்கல. ஆ சரி.
இதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அடையாளம் இல்லை. ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரு ஈரப்பதம் வரக்கூடிய ஒரு இடம் இருக்குது. ஈரப்பதம் மட்டும்தான் வரும். அது கீழே ஃபுல்லாக ஒரு 30-35 அடிக்கில் கருங்கல் கடினப்பாறை வந்துடும். ஸோ போர்வெல் போடும்போது தண்ணீர் வெளியே வரும் வாய்ப்பு இல்லை. கசிவு நீர் கிடைக்கலாம்.